நம்முடைய வாழ்க்கையில் சிறந்த வெற்றிகள் பெற ஓர் ஊக்கம். ஒருவர் தான் பயன்படுத்தும் நிலத்தை முறையாக சீர்படுத்தி அதில் அவருக்கு வேண்டிய விதைகளை விதைத்து நீர் பாய்ச்சியும், பின்பு அந்த விதையானது முளைத்த பிறகு தேவைப்படும் போதெல்லாம் தொடர்ந்து நீர் பாய்ச்சியும் மற்றும் தேவையில்லாத களைகளை நீக்கியும் அடுத்தடுத்த பராமரிப்புகளை தொடர்ந்து முறையாக செயல்படுத்தினால் மட்டுமே சிறப்பான விளைச்சலை பெற முடியும். மேலும் அவ்விளைச்சலானது பல உயிர்களுக்கு உணவாக கிடைக்கும் வரையில் இன்னும் பல பல செயல்களை முறையாக செய்தால்தான் உணவாக உண்ண முடியும். இதுபோல மனிதர்களான நாமும் நம்முடைய வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட நெறிமுறைகளை செயல்பாட்டில், அதாவது நடைமுறையில் தொடர்ந்து கடைபிடித்து வாழ்ந்து வந்தால் மட்டுமே சிறந்த முன்னேற்றத்தை நம்மால் அடைய முடியும். எனவே நம்முடைய வாழ்க்கையில் சிறந்த மாற்றம் அடைய கற்றுக்கொள்வதை நடைமுறைப்படுத்துவோம்.